தமிழ் சொந்தங்களே வணக்கம். நான் உங்களின் சகோதரி ஜோதி. பொதுவாகவே ஒரு படைப்பாளனின் படைப்புகள் நம்மளுடைய மனசில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சில படைப்புகள் மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும், சில படைப்புகள் சமுதாய மாற்றத்தையே கொடுக்கும். ஆனால் இப்படிப்பட்ட படைப்புகளை கொடுக்கக்கூடிய எழுத்தாளனின் மனநிலையை நாம் என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? அந்த எழுத்தாளனின் வாழ்வியல் சூழல் எப்படி இருக்குன்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஒரு எழுத்தாளன் வாசகர்கள்கிட்ட என்ன எதிர்பார்ப்பார்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? ஒரு எழுத்தாளனுடைய இத்தகைய மனநிலையை தெள்ளத் தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சிறுகதை தான் சிறுகதை மன்னன் என்று போற்றப்படக்கூடிய புதுமைப்பித்தனின் கடிதம் என்ற சிறுகதை. சரி வாங்க கதைக்குள்ளார போயிடலாம். இந்த கதையோட முக்கிய கதாபாத்திரம் சிங்காரவேலு. இவர் ஒரு இலக்கிய கர்த்தா, அதுலேயும் இவர் ஒரு படைப்பாளி. வாழ்க்கையோட லட்சியங்களை அல்லது வாழ்க்கையோட சிக்கல்களை அவ்வளவு ஏங்க வாழ்க்கையவே திறந்து காட்டக்கூடிய ஜன்னல் தான் சிறுகதை அப்படின்னு வச்சுட்டோன்னு வைங்களேன். இந்த சிங்காரவேலுவோட கதைகளை அதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக சொல்லலாம். ஆனால் சிங்காரவேலுவை பொறுத்த வரைக்கும் இந்த பேனாவை வச்சுட்டு நான் மிகப்பெரிய கோன் ஆயிடுவேன், அதாவது அரசன் ஆயிடுவேன் அப்படிங்கிற எண்ணமும் அவர்கிட்ட இல்லை. அதே போல் இந்த பேனாவை வச்சுட்டு பிச்சை எடுக்க போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணமும் இல்லை. ஆனால் இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிங்காரவேலு 100 கதையாசிரியர்களில் அவரும் ஒருத்தர், அவ்வளவுதான். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேருக்கு அழகுன்னா என்னன்னே தெரியாது. மீதி இருக்கக்கூடிய சில பேருக்கும் இது அழகா இருக்கு அப்படின்னு முன் வந்து சொல்றதுக்கே தைரியம் இல்லை. இப்படிப்பட்ட சமுதாயத்தில் சிங்காரவேலு உயிர் வாழணும்னா அவர் வாழ்க்கைங்கிற உண்ணாவிரதத்தில் முக்தி அடைஞ்சவராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது கடவுள் அவர் மேலே பரிதாபப்பட்டு ஏதாவது ஒரு அட்சய பாத்திரத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கணும். என்ன பண்ணுறது, இயற்கையோட சட்டத்தை மீறவும் முடியாமல் கடவுளோட அனுகிரகத்தை நேரடியாக பெறவும் முடியாத இந்த கலிகாலத்தில் அவர் பிறந்ததை பற்றி வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லையே. சிங்காரவேலுக்கு சமூகமாகவும் அவரோட ரசிகர்களாகவும் சில நண்பர்கள் இருந்தாங்க. அதனால அவருக்கு பசி அப்படிங்கிற கவலை ஏறக்குறைய இல்லைன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தேவைகள் ரொம்ப ரொம்ப குறைவு, குடும்ப பாரமும் கிடையாது. அதனால் அவருக்கு கனவு காண்றதுக்கு போதிய அவகாசம் இருந்தது. ஆனாலும் கூட அந்த கனவுகளை இலக்கியமாக உருவெடுக்க வைக்கிறதுக்கான ஊக்கம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. ஏன் தெரியுமா? புகழ் இல்லைன்னா ஒரு இலக்கிய கர்த்தாவால் உயிர் வாழ முடியுமா? அட, முகத்துக்கு நேராக துதி பாட வேண்டாம், இல்லாததை இருக்குதுன்னும் சொல்ல வேண்டாம், நீ செய்யறது சரிதான், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவாவது வேண்டாமாங்க?
இப்படிப்பட்ட நேர்மையான பாராட்டு தான் ஒரு இலக்கிய கர்த்தாவுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய உணவில்லையா? இதை கொடுக்க கூட சக்தி இல்லாத ஒரு கோழைத்தனமான சமுதாயத்திற்கு அப்படி என்னதான் எழுதி கொட்ட வேண்டியிருக்கு? இதுவே சிங்காரவேலு இடத்துல வேற ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் மனசு இடிஞ்சு பாழா போயிருப்பார். ஆனா சிங்காரவேலு அப்படிப்பட்ட கோழை இல்லை. ஆனாலும் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மன கசப்பு அவரை தொடர்ந்து எழுதவே விடலை. அவர் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுங்களா? இந்த சமுதாயத்து மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய ஒருவர். அன்னைக்கு எப்பவும் போல அந்த தனி அறையில இருக்கக்கூடிய பாயில உட்கார்ந்தாரு சிங்காரம். வெத்தலையும் மென்னு துப்பி ஆயிடுச்சு. என்னதான் செயற்கை ஊக்கத்தை கொடுத்தாலும் கூட அவருக்கு அந்த கதையை தொடர முடியல. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, 7 நாள் இதே கதி தான். இதனால ஏற்பட்ட விரக்தியால கையில இருந்த பேப்பரையும் பேனாவையும் பொத்துன்னு போட்டாரு. அப்படியே பின்னாடி இருந்த தலகாணியில சாஞ்சிக்கிட்டு வெத்தலை போட ஆரம்பிச்சாரு. அப்பதான் தெருவுல வாசல்ல யாரோ வரக்கூடிய சத்தம் கேட்டது. வந்த அந்த நபர் சிங்காரம் அப்படின்னு குரல் கொடுத்துட்டே உள்ள வந்தார். அப்பதான் தன்னுடைய நண்பர் சுந்தரம் வராரு அப்படிங்கிறத உணர்ந்த இவரு, யாரு சுந்தரமா வா அப்படின்னு கூப்பிட்டாரு. வந்த நண்பர் சிங்காரத்தோட பக்கத்துல வந்து உட்கார்ந்தாரு. என்ன வெளியில போலாமா, மணி 5 இருக்குமே அப்படின்னு கேட்டார். அதுக்கு சிங்காரம் சொல்றாரு, வெத்தலையை போடு முதல்ல அப்படின்னு. இப்போ சுந்தரம் கேட்குறாரு, என்ன கதை இன்னும் முடிக்கல போல, ஆரம்பமே வெகு ஜோரா தானே இருந்தது, சீக்கிரம் முடிச்சிடலாம்ல அப்படின்னு. அதுக்கு சிங்காரம் ரொம்ப விரக்தியா ஒரு பதில் சொன்னார். என்ன தெரியுமா அது? ஆமா, வேலை இல்லை, எழுதி தூக்கி நிறுத்துற அவசரம் ஒன்றும் இல்லை. என்னடா நல்ல கதையை ரசிக்கிறதுக்கு ஒரு பயனும் இல்லை, சும்மா எழுதி எழுதுனா நான் பகுத்தறிவில்லாத குயிலும் இல்லை. எனக்கு நான் எழுதுகிற கதையை நல்லா இருக்கு சரிதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு 4 பேர் வேணும். சுற்றி ஒன்றுக்கு மற்ற கழுதைகளை வச்சுட்டு நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்குறாரு சிங்காரம். அதுக்கு நண்பர் சுந்தரம் சொல்கிறாரு, ஏன் நாங்களா இல்லையா அப்படின்னு. திரும்பவும் சிங்காரம் தொடர்றாரு, நீ என்னோட நண்பன், என் மேலே உனக்கு பாசம் இருக்குது, நான் என்ன எழுதினாலும் அது உனக்கு நல்லதாக தான் தெரியும். ஆனால் மூணாவது மனுஷன் எவனாச்சும் இது வரைக்கும் என் கதையை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கானா? அது இருக்கட்டும்ப்பா, நான் கதை எழுதுறேன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? சரி வா போகலாம், கதை எழுதி அப்படின்னு விரக்தியோட எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. நண்பர் சுந்தரமும் எதுவும் பேசாம மௌனமா கையில இருந்த புகையிலைய வாயில போட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சார். அன்னைக்கு முழுசும் பேச்சு எங்க போனாலும் இதே கருத்துல தான் வந்து நின்றுச்சு.
ஒரு 5-6 நாள் கழித்து இரவு ஒரு 7 மணி இருக்கும். சிங்காரவேலு எதையோ உட்காந்து வாசிச்சிட்ருக்காரு. அவர் அதை முழுசாக கூட வாசித்து முடிக்கல. வெளியிலேருந்து ஒரு சத்தம், சார் தபால் அப்படின்னு. சிங்காரவேலுக்கு தபாலே வராது. அப்படியே வந்தாலும் வேற யாருக்காவது போகிறது தவறுதலாக இவருக்கு வரும். உடனே இவர் அந்த கடிதம் யாருடையதோ அங்கே எடுத்துகிட்டு போய் சேர்க்குற துணை தபால்காரர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். அன்னைக்கும் அந்த கடிதம் வந்து ஜன்னல் வழியாக விழுது. சுந்தரம் அதை எடுத்து பார்க்குறாரு. முதல்ல எதை பார்த்தாரு தெரியுமா? முகவரியை தான். ஏன் அப்படின்னா எப்பவும் போல தவறுதலாக வந்த கடிதமாக இருக்குமோ அப்படின்னு. முகவரி இவரோடது சரியாக எழுதப்பட்டிருந்துச்சு. அடுத்தது அதில் குத்தி இருக்கக்கூடிய முத்திரையை பார்க்குறாரு. அந்த முத்திரை ஒரே கருப்பு மையாக இருந்ததுனால அதில் மேலும் எந்த விவரங்களையும் தெரிஞ்சுக்க முடியல. கடிதத்தை பிரித்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கடிதத்தோட மேல் மூலையில் விசாகப்பட்டி அப்படிங்கிற ஊர் பெயரையும் அதுக்கு கீழே தேதி 10/9/33 அப்படிங்கிற தேதியோட அந்த கடிதம் தொடங்கி இருந்துச்சு. அந்த கடிதத்தில் அப்படி என்னதான் எழுதப்பட்டிருந்துச்சு? கதையை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கோல்டன் டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களும் கதை ஆர்வலர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க கதையை தொடர்ச்சியாக பார்க்கலாம். அந்த கடிதம் இப்படி துவங்குச்சுங்க. இலக்கிய கர்த்தரான சிங்காரவேலுவின் திவ்ய சமூகத்திற்கு அப்படின்னு தான் அந்த கடிதம் தொடங்குச்சு. உள்ள என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா? நான் பெரிய படிப்பாளி இல்லை, ஆனால் இலக்கியத்தில் கொஞ்சம் எனக்கு ஆர்வம் இருக்குது. உங்களுடைய சிறுகதைக்கு நிகராக தமிழ் இலக்கியங்களில் ஏன் உலக இலக்கியங்கள்லேயே இல்லைன்னு சொல்லலாம். எனக்கு உலக இலக்கியத்தில் கொஞ்சம் பரிச்சயம் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய சிறுகதைக்கு நிகராக பெரும்பாலும் உலக இலக்கியங்கள்லேயே இல்லை. உங்களுடைய சாலாவின் சங்கடங்கள் என்ற சிறுகதை வாழ்க்கையில் உயிர் பெய்யக்கூடிய ஓவியமாக இருக்குன்னே சொல்லலாம். அது ஒரு புதிய உலகையே திறந்து காட்டுது அப்படின்னும் சொல்லலாம். எனக்கு எழுதுறதுல கொஞ்சம் பயிற்சி இருந்ததுன்னு வைங்களேன், இதை இன்னும் நான் அழகாக சொல்லியிருப்பேன். என்ன செய்யறது, என்னுடைய சூழல் இப்போ மூங்கையன், அதாவது ஊமை கண்ட கனவு மாதிரி இருக்கே. இன்னும் கனவு கற்பனை உலகங்களையெல்லாம் கதை வழியே காட்டுறதுக்கு இறைவன் உங்களுக்கு சக்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் முடிஞ்சிருந்துச்சுங்க. கடிதத்தோட கீழ் மூலையில இப்படிக்கு தங்கள் விதேயன் நாகப்பன் அப்படிங்கிற பெயரோட இருந்தது. அந்த கடிதத்தை படித்த உடனே சிங்காரவேலுக்கு முகம் அப்படியே மலர்ந்துருச்சு. உள்ளம் பூரிப்பு, குதூகலம், அவருக்கு சொல்ல முடியாத சந்தோஷம் அவருடைய மனசுல இருக்கு. அந்த கடிதத்தை மறுபடியும் படிக்கிறார், மறுபடியும் படிக்கிறார். இப்படி மீண்டும் மீண்டும் படித்து சந்தோஷம் அடைகிறாரு. சொல்லப்போனா அந்த கடிதம் அவருடைய மனதோட தாபத்தை தீர்த்துச்சுன்னே சொல்ல முடியும்.
அந்த கடிதத்தை படித்த சந்தோஷத்துல சுந்தரம் தனக்குள்ளாரே சில விஷயத்த பேசிக்கிறாரு. என்ன தெரியுமா? நீ ஒருத்தந்தான் இந்த சமுதாயத்துல எண்ணிறந்தவர்களில் ஒருத்தன் இல்லை, இந்த சமூகத்து மேலே கொஞ்சம் நம்பிக்கை இருக்க தான் செய்யுது, மோசம் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. இந்த கடிதத்தை தன்னுடைய நண்பனாகிய சுந்தரத்துக்கிட்ட காட்டணும் அப்படின்னு இவருக்கு ஆசை. அது மட்டும் இல்லாமல் அந்த கடிதத்தை எழுதியிருந்தார்ல நாகப்பன், அவருக்கு ஒரு நீளமான கடிதம் எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணார். திரும்பவும் அந்த கடிதத்தை படிக்கிறாரு. படிக்கும்போது தான் திடீர்னு அவரோட முகம் மாற ஆரம்பிச்சது. ஏன் தெரியுமா? அந்த கடிதத்தில் இருந்த எழுத்துக்களில் சில எழுத்துக்களை பார்த்து இது யாரோ நமக்கு தெரிஞ்சவங்களோட கையெழுத்து தான் அப்படிங்கிறத அவர் யூகிக்கிறார். அப்புறம் அவர் இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கிறார். இது எப்படியும் நமக்கு தெரிஞ்ச பயலோட வேலையாக தான் இருக்கும், அப்படி இல்லைன்னா என்னோட விலாசத்தை யார் எடுத்துகிட்டு போய் விசாகப்பட்டிக்கு கொடுத்துருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்ச அவருக்கு கோபம் மண்டைக்கு மேலே ஏறுது. அப்போ சொல்கிறாரு, போயும் போயும் இந்த புழுகு மூட்டையை என்கிட்டயா அவிழ்க்கணும்? சீச்சி முட்டாள். அவன் உண்மையாலுமே ரசிச்சிருந்தா பகிரங்கமாக பத்திரிக்கைக்கு எழுதியிருக்கலாம்ல, அவன் ரசித்தது என்னுடைய சிநேகத்தை தான் அப்படின்னு சொல்கிறாரு. சீ, இதை எழுதிட்டா எனக்கு திருப்தி சாந்தி இப்படி எல்லா குட்டிச்சவரும் வந்துரும்னு அவன் நினச்சானாக்கும் முட்டாள். இவனும் இந்த சமுதாயத்தில் ஒரு ஜந்து தானே. இந்த முட்டாள் கூட்டத்துக்கு கதை எழுதணுமா கதை, அதை விட கசையடி கொடுப்பேன். முட்டாள்கள், தரித்திர கழுதைகள், கதை வேணுமா கதை, நாளைக்கு வரட்டும். இந்த பயல்கள் சவகாசமே வேண்டாம், தொலைஞ்சாதான் இந்த பீடை ஒழியும். உண்மையான பற்றை காமிக்கிறதுக்கு தைரியம் இல்லாத கோழை கடிதம் எழுதுறான் கடிதம். என்ன முட்டாள்னு நினச்சிக்கிட்டானோ? சீ சீ முட்டாள் முட்டாள். அவனை என்ன சொல்ல, பெற்று வளர்த்த சமூகமே அப்படி இருக்கு, இதுக்காக எழுதாமலும் இருக்கிறதில்ல அப்படின்னு புலம்பி தீத்தாரு சிங்காரம். கொஞ்ச நேரத்திலே அந்த அறையில ஒரு காகிதம் எரியக்கூடிய வாசனை அடிக்குது. சிங்காரம் அந்த கடிதத்தை எரிச்சிட்டாரு அப்படின்னு இதில் குறிப்பாக சொல்லியிருக்காங்க. அந்த அறையில எரிஞ்சிட்டு இருந்த விளக்கு கரி பிடிச்சி மொல்லமாக எரியுது. அதில் இருக்கக்கூடிய எண்ணெயும் தீர்ந்து போய் அந்த வெளிச்சம் மங்கலாகிக்கிட்டே வருது. அப்போ சிங்காரம் வெத்தலை போட்டுக்க ஆரம்பிக்கிறாரு. விளக்கும் அணைஞ்சு போச்சு. சிங்காரமோட மனசுல பொங்கிக்கிட்டு இருந்த அந்த குமுறலும் அணைஞ்சிருச்சு. அன்னைக்கு இரவு அவரு வெகு நேரம் தூங்கல. இந்த அசட்டு சமூகத்தை நம்ம எப்படி தூக்கி நிறுத்துறது அப்படிங்கிற சிந்தனை தான் அவர் மனசுல ஓடிட்டு இருந்துச்சு.
இப்படி கோழைத்தனமாக இருக்கக்கூடிய இந்த புழுக்களை எப்படி மனிதனாக்குறது அப்படிங்கிற சிந்தனை இருந்துட்டே இருக்கு. சரி, இருள் இருந்தாதானே ஒளி, ஒளி வராமலா போயிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியதுதான். எத்தனை காலமோ ஒளி வரும்போது நாம இருக்கணும்னு அவசியம் இருக்கா? நம்மளுடைய படைப்புகள் மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிற அந்த சிந்தனையோட இந்த கதை முடியுதுங்க. இப்படி ஒரு படைப்பாளன் ஒரு சமுதாயத்திற்காக என்ன சிந்திக்கிறான், அந்த சமுதாயம் பதிலுக்கு அவனுக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறத இந்த கதை எவ்வளவு நுட்பமாக சொல்லியிருக்கு இல்லையா? சரி, கதையை இதுவரை பொறுமையாக கேட்டதற்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.